இந்த ஷார்ட்ஸ் எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கும். மூவி ஏதோ DOWNLOAD பண்ணுறப்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நான் ஒன்று வந்து DOWNLOAD போட்டிருக்கேன். இங்கே மேலே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஸ்பீடில் பாருங்கள். ஐம்பத்தி ஏழு எழுபத்தெட்டு கேபியில் தான் போகுது. சரிங்களா? உங்கள் ஃபைவ் ஜி இருந்தே இவ்வளோ தான் வந்து DOWNLOAD ஆகுது. நெட்வொர்க் பிஸியாக இருந்தாலும் நீங்கள் எதனா DOWNLOAD பண்ணுறப்ப குரோமில் போய் குரோமில் போயிட்டு சரிங்களா. இப்போ வந்து நான் இது எவ்வளோ ஸ்பீடாக ஆக்குறேன் பாருங்கள். விபிஎன் போட்டு ப்ரோட்டான் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விபிஎன் வந்து கனெக்ட் பண்ணுறேன். இப்போ மேலே பாருங்கள், முந்நூற்றி எண்பத்தி நாலு கேபி தான் ஸ்பீடில் போயிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், அந்த கட்டாகி திருப்பியும் வந்து ஸ்பீடாக ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடில் போகுது பாருங்கள். விபிஎன் வந்து நான் மா போட்டோன்னா பாருங்கள், டென் எம் எம்பிஎஸ் வரைக்கும் போகுது. ஓகேவா? உங்களுக்கு வந்து இதுமாதிரி நெட்வொர்க் இஷ்யூ எதனா இருந்துச்சுன்னா நீங்கள் இதேமாதிரி போட்டு நீங்கள் DOWNLOAD பண்ணால் பண்ணிக்கலாம். நான் அதனால் சரி எனக்கு தெரிஞ்சிச்சு, சரி உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக அந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த விபிஎன் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெஸ்ட்டு சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னு தெரியுமா, இதில் வந்து விளம்பரம் வராது. ஓகேங்களா? விளம்பரம் வராத விபிஎன் இது. நீங்கள் போட்டு யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ.